ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உனக்கு குறித்த இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பாராத ஒருவரை சந்திக்கப் போகின்றாய். எதிர்பாராதவர் என்றால் யாராக இருக்க முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீண்ட நாட்களாக நீ சந்திக்க வேண்டும் என்று நினைத்த ஒருவர், பல நாட்களாக அவரை சந்திக்க நீ முயற்சி செய்தும் நடக்காமல் போன ஒருவரை நீ நான் குறித்த நாளில் சரியாக நீ எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் அவரை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எத்தனையோ நாட்களுக்கு முன்பு பார்த்த ஒருவரை மீண்டும் பார்க்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகத்தான் போகின்றது. என் பிள்ளையே, நீ சந்தோஷத்தில் நிச்சயமாக மூழ்கத்தான் போகின்றாய். எதிர்பாராத நிகழ்வுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுபவள்தானே இந்த தாயானவள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான இந்த நாளையும் நான் குறித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ பல நாட்களாக எதிர்பார்த்து நின்ற விஷயத்தை தான் உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன். நான் இதை உனக்கு நடத்தி கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என் குழந்தையே, நம்முடைய மனதிற்குள் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் நமக்கு பிடித்த ஒருவரை சந்திக்கும் பொழுது அவர்களிடத்தில் நம் மனதில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கொட்டி தீர்க்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை பாரங்களும் இறங்கிவிடும் அல்லவா? அப்படிதான் நீ சந்திக்க போகின்ற ஒருவரும் உனக்கு இருக்க போகின்றார். இந்த நல்ல நாளில் புன்னகையோடு நீ அதனை எதிர்நோக்க ஆரம்பிக்க வேண்டும். நிச்சயமாக என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. நான் குறித்த இந்த நாளில் என் குழந்தை உனக்கானதை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ சந்திக்க போகின்றவர் ஒரு காலத்தில் உன் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். அவர்களை நீ சந்திக்க வேண்டியது உனக்கு இப்பொழுது கட்டாயமாக இருக்கின்றது. உனக்கு இந்த வாய்ப்பை அதனால்தான் கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, நிச்சயமாக இதை கேட்டு கொண்டிருக்கின்ற நூற்றில் ஐம்பது பேருக்காவது இந்த சூழ்நிலை நடந்துவிடும். என் குழந்தையே, சந்தித்து விட்டு அதன் பிறகு நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களை நீ மறந்து, தேவையில்லாத சிந்தனைகளை மறந்து மகிழ்ச்சியோடு நீ இன்றைய நாளில் நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, நிச்சயமாக நீ பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சி என்று நினைத்து கொண்டிருக்காதே. பெரும்பாலான சூழ்நிலைகள் பணத்தை வைத்துதான் இருக்கிறது என்பதை உன் தாயானவள் நான் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் பணத்திற்காக மட்டுமே ஓடிக்கொண்டு பணத்தை மட்டுமே தேடிக்கொண்டு வாழ்க்கையில் இது போன்று சில நட்புகளும் உறவுகளும் இல்லாமல் நீ வாழ்ந்து விடாதே. என் தங்கமே, என்னதான் பணம் உனக்கு தேவைப்பட்டாலும் உன்னுடைய இல்லத்தில் இருந்தாலும் சில உறவுகளினுடைய அன்பையும் நீ தேக்கி வைத்திருக்க வேண்டும். உன் மீது உண்மையான அன்பு வைத்த உறவுதான் உன்னை தேடி வருவதாக நான் சொல்கின்றேன். என் தங்கமே, காரணம் இல்லாமல் நான் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. அம்மா திடீரென்று எதிர்பாராத ஒருவரை சந்திப்பாய் என்று சொல்கின்றாளே, இது என்ன வேடிக்கையாக இருக்கிறது என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு வேடிக்கை காட்டத்தான் போகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. இங்கே உறவுகள் எல்லாம் பணம் இருந்தால் உன்னை நல்லபடியாக உபசரிப்பார்கள், இல்லை என்றால் உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள். இதுதான் இன்றைய காலத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நான் நன்கு உணர்வேன். ஆனால் உண்மையாகவே நான் சொல்கின்ற இவர் பணத்திற்காக உன்னிடம் பேசியதில்லை. பணம் வேண்டும் என்று ஒரு நாளும் உன்னிடத்தில் கேட்டதில்லை. பணம் மட்டுமே முக்கியம் என்று ஒரு நாளும் சொன்னது இல்லை. பணம் இருக்கின்றதோ இல்லையோ, உன்னோடு உன் தோள் மீது கை போட்டு அன்று உனக்கு எத்தனை ஆறுதலாக இருந்தார்களோ அதே ஆறுதலை உனக்கு இப்பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு உறவுதான் என் பிள்ளையே உன்னை தேடி வரப்போகின்றது. யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத வரை வாழ்க்கையில் எதுவுமே யாருக்கும் புரிய போவது கிடையாது. உண்மையாக ஒருவர் உன்னை புரிந்து கொண்டார்கள் என்றால் வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்பதை தெரிந்து அவர்கள் நடக்க வேண்டும். எல்லோருக்கும் இங்கு நாம் பார்க்கின்ற கண்ணோட்டத்தை பொறுத்தது எல்லாமே மாறுபடும். பிடித்தவர்கள் தவறு செய்தால் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அதே நேரத்தில் ஒரு பிடிக்காதவர் சிறியதாக ஒரு தவறை செய்துவிட்டால் கூட மலை போல அதை குற்றமாக பார்க்கின்றோம். இது யதார்த்தம் என்று விட்டுவிட வேண்டும். எப்பொழுது இதுவெல்லாம் புரிகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கே ஒரு நல்ல தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, வாழ்க்கையில் சிக்கனம் என்றால் என்ன தெரியுமா? ஒருவன் பணத்தை எந்த அளவிற்கு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்தது கிடையாது. அதை எவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதை பொறுத்தது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? பணத்தை செலவு செய்யாமல் பூட்டி வைத்து கொண்டே இருப்பது ஒன்றும் சிக்கனம் அல்ல. அதை தேவையான காரியங்களுக்கு, இக்கட்டான சூழ்நிலைகளுக்கும் நீ சரியாக அதனை பயன்படுத்த வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, காரணம் இல்லாமல் பணத்தை செலவு செய்யக்கூடாது. செலவு செய்துவிட்ட பிறகு அது மீண்டும் உன் கைகளுக்கு வருவது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்.
வருமானத்திற்கான வழி இருந்தால் மட்டும்தான் நீ செலவு செய்திட வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு இரண்டு மடங்காக அந்த வருமானம் மீண்டும் திரும்ப கிடைக்கும். என் தங்கமே, எப்பொழுதுமே நான் சொல்கின்ற இந்த நேர்மையான வார்த்தைகளை நீ எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய உடல்நிலையானது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். முதலில் என்னால் முடியவில்லை, என் உடலில் அங்கு வலிக்கிறது, இங்கு வலிக்கிறது, எனக்கு அப்படி இருக்கிறது என்று சொல்வதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் நேர்மையான இந்த வார்த்தைகளை நீ சொல்லிப்பார். உனக்கே உன்னுடைய உடலில் பல நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். நான் மிகுந்த ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன். நான் என்னுடைய உடலை அக்கறையோடு பேணி காக்கிறேன். நான் உடற்பயிற்சியை விரும்பி செய்து கொண்டிருக்கிறேன். நான் நல்ல ஆரோக்கியமான உணவை மட்டுமே எடுத்து கொண்டுள்ளேன். உடல் உறுப்புகள் எல்லாம் சீராக தான் இருக்கிறது. உடல் எடையை பராமரித்து கொண்டிருக்கிறேன். என் உடல் உறுப்புகள் எனக்கு காட்டும் அறிகுறிகளை எல்லாம் நான் உற்று நோக்கி கவனிக்கிறேன். ஆரோக்கியமாக இருப்பது எனக்கு மிகவும் எளியது. என்னுடைய உடல்நிலை என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டே இருக்கிறேன். என்னுடைய நல்ல உடல்நிலைக்கு உதவுகின்ற இந்த இயற்கைக்கு மிக நன்றி என்று என் குழந்தை மனதிற்குள் நேர்மையான வார்த்தைகளினால் உன்னை எப்பொழுதுமே நீ தைரியப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்து கொண்டிரு. அதன் பிறகு உனக்கு உடல்நிலை சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை என்று ஒரு நாளும் உன் வாயிலிருந்து வார்த்தைகள் வரக்கூடாது. அப்பொழுது உன்னுடைய உடலை நோய்களும் தாக்காது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒருவரை மனமகிழ்ச்சியோடு நீ சந்திப்பதற்கு தயாராக இரு. உன்னுடைய உடலின் மீதும் உன்னுடைய மனதின் மீதும் நீ கொண்டிருக்கின்ற அக்கறை அப்படியே உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தான் அவர்களுக்கும் சென்று சேரும் என்பதை தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். நல்ல எண்ணங்களை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நல்ல நிலையை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது ஒன்று போதும் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அது கொடுத்துவிடும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நான் குறித்த நாளை நீ எப்பொழுதும் எதிர்நோக்கி காத்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான ஒருவரை நீ சந்திக்கத்தான் போகின்றாய். என் தங்கமே, நம்பிக்கையோடு நீ காத்திருப்பாயானால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் நீ எதிர்நோக்கி கொண்டிருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நடக்காது என்பதை நீ புரிந்து கொள்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.